ஒரு சிறந்த பெண், மனைவி, தாய் மட்டுமின்றி பல சிறப்பான குணநலன்களை கொண்ட எதினா என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். தோபித்து நூல் 7ஆம் அதிகாரத்திலிருந்து 14ஆம் அதிகாரம் வரை உள்ள இறை வார்த்தைகளிலே எதினா என்ற பெண்மணியை பற்றி நாம் பார்க்க முடிகின்றது. எதினா என்ற பெயரின் பொருள் மகிழ்ச்சி, இன்பம் என்பதாகும். இந்த பெயர் ஏதேன் தோட்டத்தின் பெயரோடு தொடர்புடையது. எதினா தோபீத்தின் மகனான தோபியாவின் மாமியாரும் ரகுவேலின் மனைவியும் தோபியாவின் மனைவி சாராவின் தாயுமாவர். தோபித் நூலில் காணப்படும் பெண் கதாபாத்திரங்களான அன்னா, தெபோரா, சாரா போன்றவர்கள் விவிலியத்தின் பிற நூல்களில் காணப்படும் பெண்களின் பெயர்களை தாங்கியவர்கள் ஆவர். எனவே இவர்களது பெயர்கள் விவிலிய உலகிற்கு புதியதன்று. ஆனால் எதினாவின் பெயர் மட்டும் முற்றிலும் புதியதாகும். ஏனைய பெண்களை விட வித்தியாசமானவர், சிறந்தவர் என்பதை எடுத்துரைக்க அல்லது இன்பமயமான ஏதேனை நினைவு கூறுவதற்காக நூலாசிரியர் இந்த அரிய பெயரை கொடுத்திருக்கலாம். எதினா தம் குடும்பத்தில் மிகவும் கண்ணியமாக நடந்ததால் சிறப்பு மிக்கவராக காட்டப்படுகின்றார். எதினா அன்னாவை போன்று தலைமை பண்புடைய பெண்ணாக திகழ்ந்தவர். இரண்டு பெண்களுமே பாசமுடைய தாய்மாராக உள்ளனர். இருவருமே நல்ல மனைவியராகவும் இருக்கின்றனர். ஆனால் இருவருக்கும் இடையே ஒரு வேறுபாடு உள்ளது. அதாவது அன்னா வீட்டிற்கு வெளியேயும் செல்வாக்கு கொண்டிருந்தார். தம் கணவரோடு விவாதிக்கின்றார். மாறாக எதினா தம் கணவரோடு விவாதத்தில் ஈடுபட காணும். வீட்டுக்கு வெளியே அவருக்கு செல்வாக்கும் இல்லை. எதினா தம் கணவருக்கு எப்போதும் மரியாதை காட்டி அவருக்கு பணிந்தே நடக்கின்றார். தம் கணவரை எதிர்த்து பேசுவதே இல்லை. எதினாவின் கணவர் ரகுவேல் தம் மனைவியை தமக்கு நிகரான தோழியாக நடத்துகின்றார். அவரை ஓர் அடிமை போல எப்பொழுதுமே நடத்தியதில்லை.
Edna ரகுவேல் ஆகியோரின் மகள் சாராவுக்கும் தோபித்து அன்னா ஆகியோரின் மகன் தோபியாவுக்கும் மோசேயின் சட்டப்படி முறையாக திருமணம் நடக்கின்றது. இரவு நெருங்கி வந்திருந்த போது சாரா மிகுந்த கவலையில் ஆழ்ந்திருந்தார். ஏனென்றால் அவர் ஏற்கனவே 7 பேரை திருமணம் செய்து அவர்களோடு கூடி வாழும் முன்னர் அலகையால் அவர் தம் கணவர்கள் ஒருவர் பின் ஒருவராக கொல்லப்பட்டதால் சாரா குடும்ப வாழ்க்கை நடத்துவதே இல்லை. எனவே சோர்ந்திருந்த தம் மகளிடம் சொல்லுகின்றார் எதினா. அவரை பார்த்து, அஞ்சாதே மகளே, விண்ணக ஆண்டவர் உன் துயரத்தை மகிழ்ச்சியாக மாற்றுவார், துணிவுகொள் மகளே என்று ஆறுதல் சொல்லுகின்றார். அவருக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றார். தோபியாவை கண்டவுடனே எதினா, என் அன்புக்குரிய மகனே, சகோதரனே என்று அழைப்பது அவருடைய பாச உணர்வை காட்டுகின்றது. தம் கணவருக்கு பணிந்து மரியாதையோடு நடக்கின்ற சமயத்திலும் சில வேளைகளிலே எதினா ஆணாதிக்க சமுதாயத்தின் போக்கிலிருந்து சற்று மாறுபட்டவர் என்பதை நாம் விவிலியத்திலே காண முடிகின்றது. ரகுவேலும் எதினாவும் தம் வீட்டிற்கு வந்த விருந்தினரை எதிர்கொள்ளுகின்ற பொழுது பொதுவாகவே கணவரின் முன்னிலையில் அவர் பேசாதிருந்தாலும் விருந்தினர் வருகின்ற பொழுது எதினா அவர்களோடு உரையாடுகின்றார். அது மட்டுமல்ல, தோபியாவுக்கும் சாராவுக்கும் நிகழ்ந்த திருமண ஒப்பந்தத்தில் ரகுவேல் மட்டுமல்ல எதினாவும் கையெழுத்திட்டார் என்ற ஒரு கையெழுத்து பிரதி மரபினை நாம் பார்க்க முடிகின்றது. இறுதியாக விவிலிய மரபில் ஒரு பெண் பிறருக்கு ஆசி வழங்குவது அபூர்வமான நிகழ்ச்சியாகும். ஆனால் எதினா தம் கணவரை போல பொதுமக்களாகிய தோபியாவையும் சாராவையும் ஆசீர்வதித்து நல்வாழ்த்து கூறி வழி அனுப்புகின்றார். இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த ஆணாதிக்க சிந்தனைகளை கடந்தவராக எதினாவை நாம் விவிலியத்திலே பார்க்க முடிகின்றது. அதாவது திருமண ஒப்பந்த ஏட்டிலே ஆண்கள் மட்டுமே கையெழுத்து இடும் மரபாக இருந்தது. ஆனால் இங்கு எதினாவும் கையெழுத்து இடுவது அவருக்கு அந்த திருமணத்திலிருந்த பொறுப்பினை நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஆணாதிக்க சமுதாயம் பெண்களுக்கு பல வரையறைகளை வகுத்திருந்த போதிலும் எதினா அச்சமுதாயத்தின் வரையறைகளை சுமூகமாக தாண்டிச் செல்வதை சில வேளைகளிலே பார்க்க முடிகின்றது. நான் நல்லுறவுகளை கொண்டு அமைந்த ஒரு குடும்பத்தின் தலைவி, தம் கணவரோடு இணைந்து செயல்படுகின்ற மனைவி. ஆனால் பேசற்று அடங்கி நிற்கும் மடந்தையல்ல அவர். பாசத்தோடு ஆதரவளிக்கின்ற தாயவர். பரிவும் சிரத்தையும் கொண்ட மாமியாகவும் விருந்தோம்பலில் பெருந்தன்மையோடு செயல்படுபவராகவும் Edna வருகின்றார். இத்தகைய உயர்ந்த பண்புகளை கொண்ட Edna உண்மையிலேயே பிறருக்கு மகிழ்ச்சி தரும் சிறந்த கதாபாத்திரமாக விவிலியத்திலே சித்தரிக்கப்பட்டிருக்கின்றார்.